வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் நடைபெறவுள்ள உலக தமிழ் மாநாடு குறித்து முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் ஆலோசனை. இறுதி சடங்கில் குடிபோதையில் தகராறில் ஈடுபட்ட நான்கு பேர் கைது. எம்ஜிஆர் சிலையை அதிமுகவின் இரு அணியினர் திறக்க முற்பட்டதால் பரபரப்பு. ஆரோவிலில் சைக்கிளத்தான் ஓட்டம், வெளிநாட்டினர் உட்பட திரளானோர் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் உலக தமிழ் மாநாடு நடத்துவது தொடர்பாக முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கான திட்டங்களை வகுக்கவும் உலகெங்கும் வாழும் தமிழ் அறிஞர்களை ஒன்றிணைக்கும் வகையிலும் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை உலக தமிழ் மாநாடு நடத்த வேண்டும் என்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு டெல்லியில் தொடங்கப்பட்ட உலக தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தில் முடிவு செய்யப்பட்டது. அந்த வகையில் முதல் மாநாடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு மலேசிய கோலாலம்பூரில் நடத்தப்பட்டது. தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டில் சென்னையிலும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டில் பாரிஸிலும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கையிலும், ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டில் மதுரையிலும், ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் கோலாலம்பூரிலும், ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் மொரீஷியஸிலும், ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் தஞ்சாவூரிலும், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் கோலாலம்பூரிலும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் சிக்காகோவிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கோலாலம்பூரிலும் நடைபெற்றது. இதுவரை பதினொன்று முறை உலக தமிழ் மாநாடு நடைபெற்றுள்ளது. இதில் அதிகபட்சமாக கோலாலம்பூரில் நான்கு முறை உலக தமிழ் மாநாடு நடத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையே புதுச்சேரியில் உலக தமிழ் மாநாடு நடத்தப்படும் என கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தாக்கல் செய்த பட்ஜெட்டில் முதல்வர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். இதற்கான நடவடிக்கைகளையும் புதுச்சேரி அரசு தொடர்ந்து மேற்கொண்டு வந்தது. இதன் காரணமாக புதுச்சேரியில் பனிரெண்டாவது உலக தமிழ் மாநாட்டை வருகின்ற ஜூலை மாதம் இறுதியில் மூன்று நாட்கள் நடத்த தமிழ் ஆராய்ச்சி மன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த மாநாட்டு குழு தலைவராக ஸ்ரீகாந்த் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் ஜூலை மாத இறுதி வாரத்தில் புதுச்சேரியில் பனிரெண்டாவது உலக தமிழ் மாநாடு நடத்துவது தொடர்பாக உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டின் இந்தியாவின் கிளை நிர்வாகிகள் புதுச்சேரி சட்டசபையில் முதலமைச்சர் ரங்கசாமியை உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டின் இந்தியாவின் கிளை நிர்வாகிகள் சந்தித்து ஆலோசனை நடத்தினர். இதில் சபாநாயகர் செல்வம், துணைநிலை ஆளுநரின் செயலர் மணிகண்டன், கலை பண்பாட்டுத்துறை செயலர் நெடுஞ்செழியன், இந்தியாவின் கிளை செயலாளர் நந்தன் மாசிலாமணி, புதுச்சேரி மாநாட்டு குழு தலைவராக ஸ்ரீகாந்த், புதுச்சேரி பல்கலைக்கழக தமிழ்துறை பேராசிரியர்கள் கருணாநிதி, ரவிக்குமார், கோவை பல்கலைக்கழக பேராசிரியர் முத்தமிழ்ச்செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் புதுச்சேரியில் ஜூலை மாத இறுதி வாரத்தில் பனிரெண்டாவது உலக தமிழ் மாநாட்டை மூன்று நாட்கள் நடத்துவது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டது. இந்த தமிழ் மாநாட்டில் குடியரசுத் தலைவர், பிரதமர் மற்றும் Singapore, Malaysia, France, Fiji, Mauritius உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து ஆட்சி பொறுப்பில் உள்ள தமிழ் தலைவர்கள் மற்றும் தமிழ் அறிஞர்கள் என ஐந்தாயிரம் பேர் கலந்து கொள்ள உள்ளனர் என்றும், இதற்கான ஏற்பாடுகளை முழுவீச்சில் மேற்கொள்வது என்றும் இதற்கு முன்பாக பிரம்மாண்டமாக தொடக்க விழா நடத்துவது தொடர்பாகவும் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. புதுச்சேரி அடுத்த ஆலங்குப்பத்தில் இறுதி சடங்கில் குடிபோதையில் தகராறில் ஈடுபட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி மாநிலம் ஆரோவில் அருகேயுள்ள ஆலங்குப்பத்தில் வசித்து வருபவர் வெங்கடேசன். இவரது ஊரில் நேற்று இறுதி சடங்கு நடைபெற்றதால் அவ்வழியாக சென்ற வெங்கடேசனை வழிமடக்கி ஆலங்குப்பம் புதுநகரைச் சேர்ந்த பூபாலன் மற்றும் அவரது நண்பர்களான மனோ, துரைசாமி, ராஜதுரை, மோகன் ஆகியோர் குடிபோதையில் தகாத வார்த்தைகளால் பேசி திட்டியுள்ளனர். இதனை தட்டி கேட்ட வெங்கடேசனின் உறவினர்கள் மதுரா கவி மற்றும் மணிமாறன் ஆகியோரை உருட்டுக்கட்டையாலும் ஆயுதத்தாலும் அவர்கள் தாக்கியுள்ளனர். இதனால் நிலை குலைந்த அவர்கள் கதிர்காமம் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களது புகாரின் பேரில் தன்வந்திரி போலீசார் வழக்கு பதிவு செய்து குடிபோதையில் தகராறில் ஈடுபட்ட நால்வரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி அதிமுகவினரால் திறக்கப்பட்ட எம்ஜிஆர் சிலையை ஓபிஎஸ் அணியினர் மீண்டும் திறக்க முற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் வில்லியனூர் பகுதியில் எம்ஜிஆர் சிலையை கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அப்போதைய தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா திறந்து வைத்தார். இந்நிலையில் சாலை விரிவாக்கத்திற்காக அந்த சிலை கடந்த ஆண்டு அகற்றப்பட்ட நிலையில் அதிமுகவினர் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சிலை சாலையோரம் மீண்டும் நிறுவப்படும் என அரசு தெரிவித்திருந்தது. இந்நிலையில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு அதே பகுதியில் சாலையோரம் நிறுவப்பட்ட எம்ஜிஆர் சிலையை புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் திறந்து வைத்தார். இதனிடையே திறக்கப்பட்ட எம்ஜிஆர் சிலைக்கு மீண்டும் திறப்பு விழா இன்று நடைபெறுவதாக ஓபிஎஸ் அணியினர் அழைப்பு விடுத்திருந்தனர். பத்திரிகைகளிலும் இதற்கான அழைப்பு வெளியிடப்பட்ட நிலையில் இவ்விவகாரத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது காவல்துறையினரின் கடமை என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் சிலை அமைந்துள்ள பகுதியில் ஓபிஎஸ் அணியினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர் தலைமையில் சிலை அருகே வந்து மாலை அணிவிக்க வேண்டும் எனவும் சாலையில் தங்கள் பிரிவினர் கல்வெட்டும் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தினர். இதனால் அப்பகுதியில் பதற்றம் ஏற்பட்டதால் போலீசார் குவிக்கப்பட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினரும் அங்கே குவிந்ததால் இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்படும் சூழல் உருவானது. இதனால் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டு தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இருப்பினும் காவல்துறையினர் ஓபிஎஸ் அணியினர் மாலை அணிவிக்க கூடாது என்றும் மீறி சட்டம் ஒழுங்கை பாதிக்கும் வகையில் நடந்து கொண்டால் கைது செய்யப்படுவீர்கள் எனவும் எச்சரித்தனர். தொடர்ந்து ஓபிஎஸ் அணியினர் கலைந்து செல்லாததால் அவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். இதனையடுத்து அன்பழகன் தலைமையிலான எடப்பாடி அணியினர் அங்கிருந்து கலைந்து சென்றனர். அதிமுகவினர் மற்றும் ஓபிஎஸ் அணியினர் இடையேயான மோதல் போக்கு காரணமாக வில்லியனூர் புறவழிச்சாலையில் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆரோவிலில் நடைபெற்ற சைக்ளோத்தான் ஓட்டத்தில் வெளிநாட்டவர் உட்பட ஏராளமானோர் பங்கு பெற்றனர். ஆரோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள பயோ பிராந்தியத்தைச் சேர்ந்த சைக்கிள் ரசிகர்களை ஒன்றிணைத்து ஆரோவில் சைக்ளோத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற சைக்கிள் ஓட்டம் நடைபெற்றது. சைக்கிள் ஓட்டத்தின் மகிழ்ச்சியை கொண்டாடும் இந்த நிகழ்வில் வெவ்வேறு பிரிவுகளில் சுமார் முன்னூற்றி ஐம்பது சைக்கிள் ஓட்டிகள் கலந்து கொண்டனர். பத்து கிலோமீட்டர், ஐம்பது கிலோமீட்டர், இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் என மூன்று பிரிவுகளில் நடைபெற்ற இந்த சைக்கிள் ஓட்டத்தில் ஆரோவில் வாசிகளும் வெளிநாட்டவரும் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் திருபுவனை பகுதியைச் சேர்ந்த ஏழாம் வகுப்பு மாணவி பிரணிதா பங்கேற்றார். இந்த ஓட்டத்தில் திருபுவனை பகுதியைச் சேர்ந்த ஏழாம் வகுப்பு மாணவி பிரணிதா பங்கேற்றார். அவர் தனது தந்தையுடன் முதல் முறையாக இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் ஓட்டத்தில் பங்கேற்று சவாலை வெற்றிகரமாக முடித்தார். நிகழ்வின் முடிவில் ஆரோவில் அறக்கட்டளையின் செயலாளர் டாக்டர் ஜெயந்தி ரவி அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். இந்த சைக்கிள் ஓட்டத்தில் மருத்துவ வசதிகள் மற்றும் மீட்பு மண்டபங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததால் அனைவருக்கும் பாதுகாப்பான மற்றும் மகிழ்ச்சியான அனுபவத்தை வழங்கியது. பங்கேற்பாளர்கள் பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை பின்பற்றி ஆரோவிலின் அமைதியான காட்சிகளின் மூலம் ஒரு கட்டுப்பாடான மற்றும் உற்சாகமான சவாலை முழுமையாக்கினர். ஆரோவில் சைக்ளோத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீண்டும் ஒருமுறை ஒற்றுமை ஏற்படுத்தும் நிகழ்வாக நிரூபிக்கப்பட்டது. அனைத்து வயதினரையும் சேர்த்து ஆரோக்கியம், உடல் திறன் மற்றும் சமூக ஒற்றுமையை கொண்டாடிய இந்த நிகழ்வு பங்கேற்பாளர்களிடையே மகிழ்ச்சி மற்றும் திருப்தியை ஏற்படுத்தியது. செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி தமிழகத்திலும் போட்டியிடும் என கட்சி நிறுவன தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமி அறிவித்திருந்தார். இதனிடையே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பலர் என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து வரும் நிலையில் செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த கல்யன் கந்தசாமி மற்றும் ராஜேந்திரன் ஆகியோரின் தலைமையில் மக்கள் பாதை அமைப்பு உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி இருநூறுக்கும் மேற்பட்டோர் அப்பா பைத்தியசாமி கோவிலில் முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் தங்களை என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். மேலும் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு வந்து கட்சி பணிகளை தொடங்கி வைப்பதாகவும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். ஏம்பலம் தொகுதி அமமுக சார்பில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் முன்னாள் தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மேற்கு மாநில செயலாளர் சேகர் தலைமையில் மடுகரை ரோடு ஏம்பலம் தொகுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை கழக பேச்சாளர் பார்டர் தோட்டம் பழனி சிறப்புரையாற்றினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாநில அமைப்பு செயலாளர் யு சி ஆறுமுகம், கிழக்கு மாநில செயலாளர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் அவைத்தலைவர் ரகுபதி மற்றும் மாநில இணைச் செயலாளர் காமாட்சி வரவேற்புரையாற்றினர்.
இந்நிகழ்ச்சியில் மாநில பொருளாளர் கணேசன், துணைச் செயலாளர் கலைவாணி, இணைச் செயலாளர் லாவண்யா, அணிச் செயலாளர்கள் சிவகுமார், பிரகாஷ்ராஜ், ஜான்சன், தனவேல், முருகன், தொகுதி செயலாளர்கள் செந்தில் என்கின்ற குமாரவேல், ராமச்சந்திரன், செல்லா என்கின்ற தமிழ்ச்செல்வன், கலியமூர்த்தி, கண்ணதாசன், அண்ணாமலை, நிர்வாகிகள் ஜில்பர்ட், கோடீஸ்வரன், சுப்புலட்சுமி, பூங்குழலி, லட்சுமி மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பிறந்தநாள் விழாவினை சிறப்பிக்கும் வகையில் மேற்கு மாநில கழக செயலாளர் சேகர் தலைமையில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவைகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி காரைக்காலில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு நாளை துவங்க உள்ளது. புதுவை அரசு பள்ளி கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது, பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கு தேர்வுத்துறையால் மார்ச் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை முதல் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வரை அறிவிக்கப்பட்ட தேர்வுகால அட்டவணைப்படி பொதுத் தேர்வுகள் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் நடத்தப்பட உள்ளது. புதுவையில் இருபது மையங்களும் காரைக்காலில் ஐந்து மையங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு மைய முதன்மை கண்காணிப்பாளர்கள், துறை அலுவலர்கள், பறக்கும் படை அலுவலர்கள், நிலையான படை அலுவலர்கள், வழித்தட அலுவலர்கள் மற்றும் அரை கண்காணிப்பாளர்கள் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டு புதுவை பகுதியில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வினை எண்பத்தி ஆறு தனியார் பள்ளியைச் சேர்ந்த ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி இரண்டு மாணவர்களும் முன்னூற்றி அறுபத்தி இரண்டு தனி தேர்வர்களும் எழுதுகின்றனர். காரைக்காலில் பதினாறு தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த அறுநூற்றி நாற்பது பள்ளி மாணவர்களும் நூற்றி பதினோரு தனி தேர்வர்களும் எழுதுகின்றனர். தேர்வு மையத்திற்குள் பாதுகாப்பு ஏற்பாடு மற்றும் தேர்வின் போது தடையின்றி மின்சார சேவை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்வு எழுத வரும் மாணவர்கள் செல்போன் உட்பட எந்த தகவல் தொடர்பு சாதனமும் கொண்டு வரக்கூடாது என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் தேர்வு கூட அனுமதி சீட்டு இல்லாத மாணவர்கள் எக்காரணத்தை கொண்டும் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுவையில் வெயில் சுட்டெரிக்கும் என்று வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கோடை காலம் தொடங்கும் முன்னரே நாட்டின் பல பகுதியில் வெயில் சுட்டெரிக்க தொடங்கியுள்ளது. புதுச்சேரியில் ஜனவரி மாத இறுதி வரை குளிர்ந்த காற்று வீசி வந்தது. அதிகாலை பொழுதில் பனிமூட்டம் இருந்தது. அதே நேரத்தில் பிப்ரவரி மாதத்தில் வெயில் உக்கிரம் தொடங்கியது. அதிலும் நடுப்பகல் பொழுதில் வெயில் சுட்டெரிக்க தொடங்கியது. இதனால் வாகனங்களில் செல்வோர் கடுமையாக அவதிப்பட்டனர். அதோடு ஏப்ரல் மே மாதங்களில் எந்த அளவு வெயில் அடிக்குமோ அதோடு ஏப்ரல் மே மாதங்களில் எந்த அளவிற்கு வெயில் அதிகரிக்குமோ என்ற அச்சமும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கோடையில் வெயிலுடன் வெப்ப அலை வீசும் என்று வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது புதுச்சேரி மக்களிடையே பீதியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆண்டு அதிகபட்சமாக நூற்றி நான்கு டிகிரிக்கு மேல் வெப்பம் பதிவானது. தற்பொழுது நூறு டிகிரியை எட்டும் வகையில் வெயில் சுட்டெரிக்க தொடங்கியுள்ளது. இதோடு வெப்ப அலையும் வீசினால் என்ன ஆகுமோ என மக்களிடம் பீதி ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் நோவா வேர்ல்ட் ரெக்கார்டு யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை சிறைவாசிகள் உள்ளனர். இவர்களின் மறுவாழ்விற்காக சிறை தோட்டம், பேக்கரி, நூலகம், சிறை வானொலி போன்ற பல நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது.
இதன் ஒரு பகுதியாக சிறைவாசிகளுக்கு யோகா நிகழ்ச்சிகள் பயிற்றுவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் நோவா வேர்ல்ட் ரெக்கார்டு யோகா நிகழ்ச்சி உலகெங்கும் நடத்தப்பட்டு வரும் நிலையில் புதுவை மத்திய சிறையிலும் சிறைவாசிகள் மற்றும் சிறை ஊழியர்கள் கலந்து கொண்ட மெகா யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக சான்றிதழ் வழங்கும் விழா புதுச்சேரி மத்திய சிறை வளாகத்தில் சிறைத்துறை ஐஜி ரவிதீப் சாகர் தலைமையேற்று சான்றிதழ்களை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன், கண்காணிப்பாளர் பாஸ்கரன் ஆகியோர் செய்திருந்தனர். இவ்விழாவில் தமிழ்நாடு மற்றும் புதுவை யோகா சங்கத்தின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். மேலும் இவ்விழாவில் நவயோகா கன்சல்டன்சி சர்வீசஸ் சார்பில் என்சிவிஇடி கம்ப்யூட்டர் சான்றிதழும் பயிற்சி முடித்தவர்களுக்கு வழங்கப்பட்டது. சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சியில் ஸ்ரீ அரபிந்தோ சொசைட்டி இயக்குனர் சீனிவாசனும் அலுவலக பணியாளர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நோவா வேர்ல்ட் ரெக்கார்டு சங்கத்தின் பொதுச் செயலாளர் ராஜ்குமார், இணைச் செயலாளர் திலீபன் ஆகியோர், யோகா மாஸ்டர் நீலகண்டன் ஆகியோரும் பங்கேற்று விழாவினை சிறப்பித்தனர்.
Uh, great news to share with all of you. Uh, our prisoners, along with the warders and uh, few departmental staff, under the guidance of the yoga instructor Mister Neelakandan, created a unique uh, world record under which uh, and they carried out Surya Namaskar for hundred eight times, completing all the twelve uh, positions in the Surya Namaskar, and which has been recognized by an international organization.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து ரூபாய், ஒரு பவுன் அறுபத்தி மூன்றாயிரத்து நானூற்றி எண்பது ரூபாய், வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்து இருபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் நடைபெறவுள்ள உலக தமிழ் மாநாடு குறித்து முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் ஆலோசனை. இறுதி சடங்கில் குடிபோதையில் தகராறில் ஈடுபட்ட நான்கு பேர் கைது. எம்ஜிஆர் சிலையை அதிமுகவின் இரு அணியினர் திறக்க முற்பட்டதால் பரபரப்பு. ஆரோவிலில் சைக்ளோத்தான் ஓட்டம், வெளிநாட்டினர் உட்பட திரளானோர் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.